அன்புக்குரிய மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் இனிதான வணக்கங்கள். இக்காணொளியிலே தரமைந்து மாணவர்களுக்கு வடக்கு மாகாண கல்வித் திணைக்களத்தினாலே நடாத்தப்பட்ட பயிற்சி பரீட்சை இரண்டினுடைய பத்திரம் ஒன்றின் முப்பத்தி ஒன்றிலிருந்து நாற்பது வரையிலான வினாக்களுக்கான விடைகளையும் அவற்றுக்கான விளக்கங்களையும் பார்க்க இருக்கின்றோம். முப்பத்தோராவது வினா, கீழே தரப்பட்டுள்ள ஏ கம பி ஆகிய சம அளவான ஒளி ஊடு புகவிடும் அட்டைகளையும் அதன் படிமுறைகளையும் கவனிக்க. ஒளி ஊடுபுகவிடும் தாளினூடாக நாங்கள் அவதானிக்கின்ற போது எங்களுக்கு அந்த தாளுக்கு எதிராக இருக்கக்கூடிய விடயங்கள் அவ்வாறே தென்படும். இரண்டு பக்கங்களும் எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். அது இடையே தடையாக இருக்காது. அந்த குறித்த தாள் இடையே தடையாக இருக்காது. இரண்டு பக்கங்களும் இருக்கக்கூடியவற்றை அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். உதாரணமாக பொலித்தீன் தாள் போன்று. இங்கே தரப்பட்டிருக்கக்கூடிய அறிவுறுத்தல்களை கவனிப்போம். உரு ஏயில் உள்ள மூன்றாவது வடிவத்திற்கு வர்ணம் தீட்டுக. ஒரு ஏயிலே மூன்றாவது வடிவமாக ஒரு டைமண்ட் ஷேப்பிலே ஒரு வடிவம் காணப்படுகின்றது. அதற்கு வர்ணம் தீட்ட வேண்டும். அடுத்ததாக ஒரு ஏ மீது ஒரு பியை வைக்க, ஒரு ஏயின் மீது ஒரு பியை வைக்க வேண்டும். முதலாவதாக வர்ணம் தீட்ட வேண்டும். அதன் பின்னர் ஒரு பியை எடுத்து அவ்வாறே அதற்கு மேலே வைக்க வேண்டும். ரெண்டும் ஒரே அளவான தாள் என சொல்லப்பட்டிருக்கின்றது. மூன்றாவது, பின்னர் சக வடிவம் முதலாவதாக அமையுமாறு, அதாவது சக வடிவம் முதலாவதாக அமையுமாறு வலஞ்சுழியாக சுழற்றுக. நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள், வலஞ்சுழியாக சுழற்றுக. இப்போது உருக்களின் வடிவங்கள் தோன்றும் விதம் யாது? ஆகவே இங்கே தரப்பட்டிருக்கக்கூடிய மூன்று விடைகளையும் பார்ப்போம். இதிலே முதல் இரண்டு விடைகளிலும் மாத்திரமே நிலற்றப்பட்ட அந்த, அதாவது வர்ணம் பூசப்பட்ட வடிவம் காணப்படுகிறது. மூன்றாவது வடிவத்திலே அந்த வடிவம் நிலற்றப்படவில்லை, வர்ணம் பூசப்படவில்லை. ஆகவே மூன்றாவது விடை பொருத்தமற்றது. எனவே முதலாவது இரண்டாவது விடைகளைத்தான் நீங்கள் அவதானிக்க வேண்டும். ஏற்கனவே குறிப்பிட்டது போல வலஞ்சுழியாக சுழற்றுகின்ற போது ஒரு பியிலே இறுதியாக இருக்கக்கூடிய வடிவம் இறுதியாக இருக்கக்கூடிய வடிவம் முதலாவது வடிவமாக வர வேண்டும். அவ்வாறு முதலாவது வடிவமாக வருகின்ற போது, நன்றாக கவனித்துக் கொள்ளும், முதலாவது வடிவமாக வருகின்ற போது ஒரு ஏ மீது ஒரு பியினை வைக்கின்ற போது, அதாவது வைக்கப்பட்ட போது இறுதியாக இருக்கக்கூடிய அந்த கட்டத்திலே ஒரு வட்டம் தான் தென்பட்டது. ஒரு வட்டம், அந்த வட்டத்தின் மீதுதான் இந்த சக அடையாளம், மிகப்பெரிய சக அடையாளம் வைக்கப்பட்டிருக்கும். எனவே வலஞ்சுழியாக சுழற்றுகின்ற போது எங்களுக்கு முதலாவது உரு வட்டத்திற்குள் சக அடையாளம் எங்களுக்கு தெரிய வேண்டும். சக அடையாளம் வட்டத்திற்குள் தெரிய வேண்டும். அவ்வாறு பார்க்கின்ற போது முதலாவது வடிவத்திலே முதல் கட்டத்திலே வட்டத்தை காணவில்லை. ஆகவே முதலாவது விடை தவறானது. எனவே இலகுவாக இரண்டாவது விடையே சரியானது என எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
அடுத்த வினா, சுவர் கடிகாரம் ஒன்றின் இரு முட்களுக்கிடையிலான கோணம் செங்கோணத்தை விட பெரிய கோணத்தை காட்டியது. அக்கடிகாரம் ஆக குறைந்தது எத்தனை நிமிடங்களுக்கு முன்னர் செங்கோணத்தை காட்டியிருக்கும்? இந்த வினாவை நன்றாக அவதானித்துக் கொள்ளுங்கள். ஆரம்ப பிரிவு மாணவர்களுக்கு நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். ஆரம்ப பிரிவு மாணவர்களுக்கு செங்கோணம் தொடர்பான விடயங்களிலே கடிகாரம் சார்ந்து இரண்டு நேரங்கள் மாத்திரமே வழங்கப்பட்டிருக்கின்றது. ஒன்று மூன்று மணி, மற்றது ஒன்பது மணி. இந்த ரெண்டு மணித்தியாலங்கள், இந்த ரெண்டு நேரங்களும் தான் செங்கோணம் சார்ந்து ஆரம்ப பிரிவு மாணவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் உண்மையில் கடிகாரத்திலே மணித்தியால முள்ளுக்கும் நிமிடம் முள்ளுக்கும் இடையே செங்கோணங்கள் அமைகின்ற தடவைகள் அதிக தடவைகள் இருக்கின்றன. ஆரம்ப பிரிவு மாணவர்களுக்கு இந்த இரண்டு நேரங்கள் மூன்று மணி ஒன்பது மணி, இந்த இரண்டு நேரங்களும் தான் அவர்களுக்கு பாடத்திட்டத்திலே வழங்கப்பட்டிருக்கின்றது. தற்போது இந்த வினாவை கவனிப்போம். இவ்வாறாக ஒரு சுவர் கடிகாரத்திலே இரண்டு முட்களுக்கு இடையிலான கோணம் செங்கோணத்தை விட பெரிய கோணத்தை காட்டியது. அந்த கடிகாரம் ஆக குறைந்தது எத்தனை நிமிடங்களுக்கு முன்னர் செங்கோணத்தை காட்டியிருக்கும்? மிக இலகுவாக நாங்கள் விடையை கண்டுகொள்ளக்கூடியதாக இருக்கும். செங்கோணத்திலிருந்து ஒரு நிமிடம் நாங்கள் கூட்டுகின்ற போதே செங்கோணத்தை விட பெரிய கோணத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகவே இங்கே கேட்கப்பட்டது ஆக குறைந்தது எத்தனை நிமிடங்களுக்கு முன்னர் செங்கோணத்தை காட்டியிருக்கும். செங்கோணத்திலிருந்து ஒரு நிமிடத்தை கூட்டினாலும் செங்கோணத்தை விட பெரிய கோணமாகவே இருக்கும். செங்கோணத்திலிருந்து பத்து நிமிடங்கள் கூட்டுகின்ற போதும் அது செங்கோணத்தை விட பெரிய கோணமாகத்தான் இருக்கும். பதினைந்து நிமிடங்கள் கூட்டினாலும் அது செங்கோணத்தை விட பெரிய கோணமாகவே இருக்கும். ஆனால் இங்கே கேள்வியிலே இந்த கடிகாரம் ஆக குறைந்தது எத்தனை நிமிடங்களுக்கு முன்னர் செங்கோணத்தை காட்டியிருக்கும்? எங்களுக்கு ஆக குறைந்தது நேரம் தான் தேவை. ஆகவே மிகச்சரியான விடை ஒரு நிமிடம். அடுத்த வினா, பின்வரும் தகவல்களை அடிப்படையாக கொண்டு சரியான விடையை தெரிவு செய்க. தரப்பட்ட தகவல்களை பார்ப்போம். ஒரு பந்து மூன்று பொம்மை, அதனுடைய மொத்த விலை தொண்ணூறு ரூபாய். ஒரு பந்து இரண்டு பொம்மை, அதனுடைய மொத்த விலை எழுபது ரூபாய். இங்கே வினா, இரண்டு பந்துகளினதும் நான்கு பொம்மைகளினதும் மொத்த விலை யாது என்பதுதான் வினா. இலகுவாக நாங்கள் தனித்து ஒவ்வொரு பொருட்களுடைய விலைகளையும் காணாமல் நேரடியாகவே பார்க்கலாம். எவ்வாறுன்னு சொன்னால் இரண்டாவது தகவலை அவதானித்துக் கொள்ளுங்கள். ஒரு பந்து இரண்டு பொம்மைகள், அவற்றுடைய விலை எழுபது ரூபாய். இங்கே கேட்கப்பட்டிருப்பது இரண்டு பந்துகளினதும் நான்கு பொம்மைகளினதும். இந்த இரண்டாவது தகவலிலே இருக்கக்கூடிய பொருட்களின் இரண்டு மடங்கு தான் கேட்கப்பட்டிருக்கின்றது. ஒரு பந்து இரண்டு பொம்மைகள், அவற்றினுடைய இரண்டு மடங்குகள் இரண்டு பந்து நான்கு பொம்மைகள். ஆகவே இரண்டாவது தகவலுடைய விலையினை இரண்டாலே பெருக்கினாலே போதுமானதாக இருக்கும். எழுபது ரூபாய் இரண்டு இரண்டால் பெருக்குகின்ற போது நூற்று நாற்பது ரூபாய் எங்களுக்கு விடையாக கிடைக்கும். ஆகவே நூற்று நாற்பது ரூபாயாக இருக்கும் இரண்டு பந்துகளினதும் நான்கு பொம்மைகளினதும் மொத்த விலை.
அடுத்த வினா, அமல், நிமல், சமல் மூவரும் நண்பர்கள். அவர்களின் சகோதரர்களான ரகு, விது, சது ஆகியோரும் உள்ளனர். நிமல் கடைக்கு செல்ல அவனது நண்பனின் சகோதரனையும் கூட்டிச் சென்றான். அமலும் சதுவும் சகோதரர்கள் அல்ல. ரகுவும் நிமலும் சகோதரர்களெனின் சமலின் சகோதரனாக கருதப்படக்கூடியவர் யார்? தரப்பட்ட தரவின்படி மூன்று நண்பர்கள் குறித்து இங்கே கூறப்பட்டிருக்கின்றது. அதே நேரம் அவர்களுடைய சகோதரர்களை இங்கே முறையே என குறிப்பிடப்படவில்லை. எனவே எவருடைய சகோதரர் எவர் என்பது எங்களுக்கு தெரியாது. ஆகவே தரப்பட்ட தரவில் இருந்து நாங்கள் பார்க்க போகிறோம். எவ்வாறு என்று சொன்னால், நிமல் கடைக்கு செல்ல அவனது நண்பனின் சகோதரனையும் கூட்டிச் சென்றான். அவர் அவர் யாரை கூட்டிச் சென்றான்னு எங்களுக்கு தெரியாது. அதே நேரம் அமலும் சதுவும் சகோதரர்கள் அல்ல என குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ரகுவும் நிமலும் சகோதரர்கள். ரகுவும் நிமலும். எனவே ஒருவருடைய சகோதரரை நாங்கள் இனங்காணலாம் நேரடியாக தரப்பட்ட தரவிலிருந்து. ரகு ரகுவும் நிமலும் சகோதரர்கள். அதே நேரம் அதற்கு முன்னர் அதற்கு முன்னர் இருக்கக்கூடிய கூற்றை கவனியுங்கள். அமலும் சதுவும் சகோதரர்கள் அல்ல. அமலும் சதுவும். எனவே அமல் விதுவினுடைய சகோதரனாக இருப்பார். அமலும் சதுவும் சகோதரர்கள் அல்ல என்கின்ற போது அமலும் விதுவும் சகோதரர்களாக இருப்பார்கள். தற்போது நாங்கள் வினாவை பார்ப்போம். சமலின் சகோதரனாக கருதப்படக்கூடியவர் யார்? சமலுடைய சகோதரனாக சது கருதப்படுவார். எனவே தரப்பட்ட தரவிலிருந்து அந்த தரவிலே குறிப்பிடப்பட்ட முக்கியமான குறிப்புகளை எடுத்து மிக இலகுவாக இதற்கான விடையினை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே சரியான விடை முதலாவது விடை சது. அடுத்த வினாவை கவனியுங்கள். பி கியூ ஆர் எஸ் ஆகிய நால்வரில் கியூவிலும் வயது கூடியோர் இருவர் மட்டும் உள்ளனர். ஆறிலும் வயது குறைவானோர் இருவர் மட்டுமே உள்ளனர். ஏனைய இருவர்களின் வயது தொடர்பான சரியான கூற்று. தரப்பட்ட வினாவிலே இருக்கக்கூடிய தரவுகளை பார்ப்போம். பி கியூ ஆர் எஸ் நான்கு நபர்கள் தொடர்பாக இங்கே கூறப்பட்டிருக்கின்றது. கியூவிலும் வயது கூடியோர் இரண்டு பேர் இருக்கின்றனராம். இரண்டு நபர்கள், நான்கு பேரில் கியூவை விட வயது கூடியோர் இரண்டு பேர் என சொல்லப்படுகின்ற போது வயதின் அடிப்படையில் ஏறுவரிசைப்படுத்தினால் கியூ இரண்டாவது நபராக இருப்பார். ஏனெனில் அவருக்கு மேல் இரண்டு நபர்கள், வயது கூடியோர் இரண்டு நபர்கள் காணப்பட போகின்றார்கள். அதே நேரம் ஆறிலும் வயது குறைவானோர் இருவர் மட்டுமே உள்ளனர். ஆறிலும் வயது குறைவானோர் இருவர் மட்டுமே உள்ளனர் என்று சொன்னால் வயதின் அடிப்படையில் ஏறுவரிசைப்படுத்துகின்ற போது, வயதினுடைய எண்ணிக்கையின் அடிப்படையில் ஏறுவரிசைப்படுத்துகின்ற போது ஆர் மூன்றாவது நபராக இருப்பார். ஆரை விட ஒருவர் வயது கூடியவராக இருப்பார். அதே நேரம் கியூவை விட ஒருவர் வயது குறைந்தவர் அங்கே இருக்கின்றார். எனவே இந்த தரவின்படி பார்க்கின்ற போது P comma S P comma S ஆகிய இருவரில் ஒருவர் மூத்தவராகவும் மற்றையவர் இளைய இளையவராகவும் காணப்படுவர். ஏனெனில் எங்களுக்கு யார் இதிலே இந்த இரண்டு நபர்களிலே பி கம எஸ் இந்த இரண்டு நபர்களிலே யார் வயது கூடியவர் யார் வயது குறைந்தவர் என்பதை எங்களால் உறுதியாக கூற முடியாது. எனவேதான் பி கம எஸ் ஆகிய இருவரில் ஒருவர் மூத்தவராகவும் மற்றையவர் இளையவராகவும் காணப்படுவார். எனவே இந்த வினாவை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். அடுத்த வினா நூற்று எழுபத்தெட்டு, நூற்று ஐம்பத்து மூன்று, நூற்று அறுபத்தொன்பது, நூற்று நாற்பத்தேழு ஆகிய நான்கு எண்களையும் ஏறுவரிசைப்படுத்தும் போது கிடைக்கும் முதலாம் எண்ணினதும் நான்காம் எண்ணினதும் கூட்டுத்தொகை. நான்கு எண்களையும் பார்ப்போம். அவற்றை ஏறுவரிசைப்படுத்துகின்ற போது நூற்று நாற்பத்தேழு, நூற்று ஐம்பத்து மூன்று, நூற்று அறுபத்தொன்பது, நூற்று எழுபத்தெட்டு என்ற வகையிலே ஏறுவரிசைப்படுத்தலாம். அதிலே முதலாம் எண்ணினதும் முதலாம் எண்ணினதும் நான்காம் எண்ணினதும் கூட்டுத்தொகையை இங்கே கேட்கப்பட்டிருக்கின்றது. எனவே நூற்று நாற்பத்தேழு, நூற்று எழுபத்தெட்டு இரண்டு எண்களையும் கூட்டுகின்ற போது முன்னூற்று இருபத்தைந்து விடையாக கிடைக்கும். மூன்றாவது விடை சரியான விடையாக இருக்கும். அடுத்த வினா, மாலை நேரங்களில் மத்திய கம வடமேல் மாகாணங்களில் இடையிடையே இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இவ் அறிவுறுத்தலுக்கு அமைய மழை பெய்யக்கூடிய இரு நகரங்கள். இதிலே குறித்த மாகாணங்கள் அவற்றுக்குள் உள்ளடங்கக்கூடிய மாவட்டங்கள் தொடர்பாக உங்களுக்கு தெளிவான விளக்கம் இருக்க வேண்டும். இலங்கையில் இருக்கக்கூடிய ஒன்பது மாகாணங்கள், அவற்றுக்குள் உள்ளடங்கக்கூடிய மாவட்டங்கள். ஒவ்வொரு மாவட்டங்களும் உதாரணமாக மாத்தளை எடுத்துக்கொண்டால் மாத்தளை மாவட்டத்திலே மாத்தளை நகரம் காணப்படும். அதே போல நுவரெலியா மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் நுவரெலியா நகரம் காணப்படும். அவ்வாறுதான் இந்த வினா இங்கே கேட்கப்பட்டிருக்கிறது, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களில். ஆகவே முதலாவது விடையை பார்ப்போம். மாத்தளை மற்றும் புத்தளம். மாத்தளை மத்திய மாகாணத்துக்குரிய ஒரு நகரம், புத்தளம் வடமேல் மாகாணத்துக்குரிய ஒரு நகரம். ஆகவே முதலாவது விடையே சரியாக இருக்கின்றது. எனவே முதலாவது விடை மாத்தளை புத்தளம். அடுத்த வினா, ஏ கம சி கம பி ஆகிய மூன்று இயந்திரங்கள் ஒரு நாளில் இயங்கிய நேர அளவுகள் கட்டங்களால் வகை குறிக்கப்பட்டுள்ளன. ஏ என்கின்ற இயந்திரம் மொத்தமாக ஐந்து கட்டங்களால் வகை குறிக்கப்பட்டிருக்கின்றது. பி என்கின்ற இயந்திரம் ஆறு கட்டங்களால் வகை குறிக்கப்பட்டிருக்கின்றது. சி ஐந்து கட்டங்களாலே வகை குறிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அவை இயங்கிய நேர அளவுகள் தான் காட்டப்பட்டிருக்கின்றது. இதற்கேற்ப சரியான கூட்டை தெரிவு செய்ய சொல்லி இருக்கின்றது. முதலாவதாக இயந்திரம் ஏயை விட இயந்திரம் பி குறைவான நேரம் இயங்கியுள்ளது. இது ஒரு தவறான கூற்று. ஏனெனில் ஏ இயந்திரம் ஐந்து கட்டங்களாலே காட்டப்பட்டிருக்கின்றது, பி இயந்திரம் ஆறு கட்டங்கள். எனவே ஏயை விட பி கூடுதலாக இயங்கியிருக்கின்றது. எனவே முதலாவது கூற்று தவறு. இயந்திரம் பியை விட இயந்திரம் சி குறைவான நேரம் இயங்கியுள்ளது. இது சரியான கூற்று. ஏனெனில் இயந்திரம் பி ஆறு கட்டங்களாலே காட்டப்பட்டிருக்கின்றது, இயந்திரம் சி ஐந்து கட்டங்களாலே காட்டப்பட்டிருக்கிறது. ஆகவே இது சரியானது. மூன்றாவதையும் பார்ப்போம். இயந்திரம் சியை விட இயந்திரம் ஏ கூடுதலான நேரம் இயங்கியுள்ளது. ஏயும் சியும் சம அளவான நேரமே இயங்கியிருப்பது இங்கே கட்டங்களாலே காட்டப்பட்டிருக்கின்றது. ஆகவே சரியான கூற்று இரண்டாவது கூற்று. அடுத்த வினா, சரியாக நடுப்பக்கத்தில் இணைக்கும் கம்பியை பயன்படுத்தி ஆக்கப்பட்ட நாற்பது பக்கங்களை கொண்ட அப்பியாச புத்தகத்தில் பன்னிரெண்டாம் பக்கத்துக்குரிய தாள் முழுமையாக கிழித்து அகற்றப்படும் போது அதனுடன் புத்தகத்தில் இருந்து கழன்று விழக்கூடிய வேறு தாளுக்குரிய பக்க இலக்கம். இதிலே இவ்வாறு அமையக்கூடிய வினாக்கள், அதாவது தாள்கள், பக்கங்கள், இங்கே தரப்பிருக்கக்கூடிய இந்த அமைப்பு சார்ந்த அனைத்து விடயங்களுக்கும் இந்த வினாவிலே நான் தெளிவாக விளக்கம் தருகின்றேன். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். முதலிலே நாற்பது பக்கங்கள் காணப்பட்டால் குறித்த அப்பியாச புத்தகத்திலே இருபது தாள்கள் காணப்படும். ஒரு தாள் இரண்டு பக்கங்களை கொண்டிருக்கும். எனவே நாற்பது பக்கங்களாக இருக்கின்ற போது இருபது தாள்கள் அங்கே காணப்படும். அதே நேரம் நடுப்பக்கத்திலே கம்பியாலே இணைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே குறித்த அப்பியாச புத்தகத்திலே குறித்த அப்பியாச புத்தகத்திலே இரண்டு பக்கங்களும் தாள்கள் சமமாக காணப்படும். இரண்டு பக்கங்களும் நடுவிலே இணைக்கப்பட்ட அந்த கம்பிக்கு இரண்டு பக்கங்களிலுமே தாள்கள் சம எண்ணிக்கையிலே காணப்படும். அப்பியாச புத்தகத்தினை மூடு மூடுகின்ற போது இருபது தாள்கள் காணப்படுகின்ற போதும், நடுப்பக்கமாக நீங்கள் விரிக்கின்ற போது, நடுப்பக்கத்தினூடாக விரிக்கப்படுகின்ற போது இரண்டு பக்கங்களிலும் சம எண்ணிக்கையான தாள்கள் காணப்படும். இந்த விடயத்தை முதலிலே விளங்கிக் கொள்ளுங்கள். அதே நேரம் தாள்கள் எவ்வாறு ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கும், எவ்வாறு இரண்டு பக்கங்களும் இருக்கக்கூடிய தாள்கள் ஒன்றோடு ஒன்று தொடர்புபடும் என்பது தொடர்பாக இதிலே கூறுகின்றேன், கேளுங்கள். முதலாவது தாளுக்கு நேரெதிராக இருபதாவது தாள் காணப்படும். முதலாவது தாளுக்கு அந்த குறித்த அபியாச புத்தகத்திலே முதலாவது தாளுக்கு எதிராக இருபது இருபதாவது தாள் காணப்படும். இரண்டாவது தாளுக்கு எதிராக பத்தொன்பதாவது தாள் காணப்படும். மூன்றாவது தாளுக்கு எதிராக பதினெட்டாவது தாள் காணப்படும். நான்காவது தாளுக்கு எதிராக பதினேழாவது தாள் காணப்படும். ஐந்தாவது தாளுக்கு எதிராக பதினாறாவது தாள் காணப்படும். ஆறாவது தாளுக்கு எதிராக பதினைந்தாவது தாள் காணப்படும். ஏழாவது தாளுக்கு எதிராக பதினான்காவது தாள் காணப்படும். எட்டாவது தாளுக்கு எதிராக பதிமூன்றாவது தாள் காணப்படும்.
ஒன்பதாவது தாளுக்கு எதிராக பன்னிரெண்டாவது தாள் காணப்படும். பத்தாவது தாளுக்கு எதிராக பதினோராவது தாள் காணப்படும். அதாவது இங்கே இருக்கக்கூடிய இந்த இலக்க ஒழுங்கமைப்பானது ஒன்றுக்கொன்று தொடர்பட்டு கொண்டு இருக்கும் குறித்த அப்பியாச புத்தகத்திலே. இதிலே முதலாவது தாளை நீங்கள் அகற்றுகின்ற போது இருபதாவது தாளும் கலன்று விழும், அல்லது ஐந்தாவது தாளை நீங்கள் அகற்றினால் பதினாறாவது தாள் கலன்று விழும், அல்லது எட்டாவது தாளை நீங்கள் அகற்றினால் பதிமூன்றாவது தாள் கலன்று விடும். இந்த ஒழுங்கமைப்பினை முதலிலே நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். இதன் பின்னர் பக்கங்களை பார்ப்போம். இது நான் இதிலே வழங்கியிருப்பது தாள்களுடைய ஒழுங்கமைப்பு. இங்கே தரப்பட்ட தரவிலிருந்து தாள்களுடைய ஒழுங்கமைப்பு எவ்வாறு அமைந்திருக்கும் என்பதைத்தான் நான் இதிலே தந்திருக்கின்றேன். தற்போது வினாவை பார்ப்போம். குறித்த அபியாச புத்தகத்திலே பன்னிரெண்டாம் பக்கத்துக்குரிய தாள் முழுமையாக கிழித்து அகற்றப்படும் போது அதனுடன் புத்தகத்தில் இருந்து கலன்று விழக்கூடிய வேறு தாளுக்குரிய பக்க இலக்கம், கலன்று விழக்கூடிய அந்த தாளுக்கு இரண்டு பக்கங்கள் இருக்கும். அதிலே ஒரு பக்கத்தை தான் இங்கே கேட்டிருக்கின்றார்கள். இதிலே பக்கங்கள் தொடர்பாக பார்க்கின்ற போது இங்கே இருபது தாள்கள் இருக்கின்றன, நாற்பது பக்கங்கள் காணப்படுகின்றன. எனவே முதலாவது தாள் முதலாம் பக்கத்திற்கும் இரண்டாம் பக்கத்திற்கும் உரியதாக இருக்கும். அதாவது இந்த சரியான முறையிலே இங்கே தரப்பட்டிருப்பது போன்று தனித்து இந்த ஒழுங்கமைப்பிலே காணப்பட்டால் குறித்த தாள் எந்தெந்த பக்கங்களை கொண்டிருக்கும் என்று பார்ப்பதற்கு நீங்கள் ஒற்றை எண் காணுதல் அல்ல இரட்டை எண் காணுகின்ற முறையை பயன்படுத்தலாம். உதாரணமாக ஐந்தாவது தாளாக இருந்தால் ஐந்தை ரெண்டால் பெருக்குகின்ற போது பத்து. இந்த பத்து என்பது ஐந்தாவது தாளிலே இருக்கக்கூடிய ஒரு பக்கமாக இருக்கும். அதாவது பத்தும் ஒன்பதும், அதாவது ஐந்தாவது ஒற்றை எண்ணும் ஐந்தாவது இரட்டை எண்ணும். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள், ஐந்தாவது ஒற்றை எண்ணும் ஐந்தாவது இரட்டை எண்ணும் ஐந்தாவது தாளிலே காணப்படும். உதாரணமாக ஐ இரண்டு பத்து, ஆகவே ஒன்பதும் பத்தும் ஒன்பதும் பத்தும் ஐந்தாவது தாளிலே காணும். இது இவ்வாறு நீங்கள் எந்த ஒரு தாள் எடுத்தாலும் அதற்கான ஒற்றை எண்ணும் இரட்டை எண்ணும் குறித்த தாளினுடைய பக்கங்களாக இருக்கும். உதாரணமாக ஆஹ் எட்டாவது தாள் எடுத்துக்கொண்டால் எட்டாவது ஒற்றை எண் பதினைந்து, எட்டாவது இரட்டை எண் பதினாறு, பதினைந்தும் பதினாறுமாக. அதாவது எட்டை இரண்டாலே பெருக்க வேண்டும். பெருக்குகின்ற போது குறித்த தாளினுடைய மற்றைய பக்கம் பின்பக்கம் தான் எங்களுக்கு கிடைக்கும். பின்பக்கத்திலே தான் இரட்டை எண் அமைந்திருக்கும் இந்த ஒழுங்கமைப்பிலே. அதனுடைய முன்பக்கம் ஒற்றை எண் இருக்கும். ஆகவே இப்போது வினாயை பார்த்தீர்களாக இருந்தால் குறித்த அப்பியாச புத்தகத்திலே பன்னிரெண்டாம் பக்கத்துக்குரிய தாள் முழுமையாக கலன்றிருக்கின்றது என்று சொன்னால் பன்னிரண்டு எதனுடைய இரண்டின் பெருக்கம் அல்லது பன்னிரண்டை இரண்டாலை பிரிக்கின்ற போதே நேரடியாக அது எந்த தாளுக்குரியது என்பது எங்களுக்கு கிடைக்கும். பன்னிரண்டினை இரண்டாலை பிரிக்கின்ற போது ஆறு. எனவே ஆறாவது தாள் ஆறாவது தாள் கிழிக்கப்பட்டிருக்கும். அதனோடு சேர்ந்து கலன்று விழக்கூடிய தாளாக பதினைந்தாவது தாள் இருக்கும். பதினைந்தாவது தாளில் இருக்கக்கூடிய இலக்கங்களை நீங்கள் பார்க்க வேண்டுமாக இருந்தால் பதினைந்தினை இரண்டினாலே பெருக்க வேண்டும். பதினைந்தை இரண்டால் பெருக்கின்ற போது முப்பது விடையாக கிடைக்கும். அதற்கு முந்தைய எண் இருபத்தொன்பது. எனவே இருபத்தொன்பதும் முப்பதும் பதினைந்தாவது தாளிலே இருக்கக்கூடிய பக்கங்களாக காணப்படும். ஆகவே வினா அவ்வாறு கலன்று விழக்கூடிய அந்த தாளிலே இருக்கக்கூடிய ஒரு பக்க இலக்கம் கேட்கப்பட்டிருக்கின்றது. இருபத்தொன்பது முப்பது. இதிலே விடையிலே இரண்டாவது விடையிலே இருபத்தொன்பது காணப்படுகின்றது. ஆகவே இரண்டாவது விடை சரியான விடை. எனவே இந்த வினாவிலே நான் கூறிய விடயங்கள் அனைத்தினையும் மீண்டும் ஒரு தடவை கேட்டுக்கொள்ளுங்கள். அப்போதுதான் கூடுதலான விளக்கத்தினை உங்களால் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். கடைசி வினாவை அவதானித்துக் கொள்ளுங்கள். உருவில் காட்டியவாறு ஏ பி சி ஆகிய மூன்று சங்கிலி துண்டுகள் ஒரு நீள சங்கிலியாக பொருத்தப்பட்டால் அதனை சரியாக காட்டும் உரு யாது? இது ஒரு மிக முக்கியமான ஒரு வினா. உங்களுடைய அவதானிப்பு திறன் சரியான முறையிலே நீங்கள் அவதானிக்கின்ற போது மிகச் சரியான ஒரு விடையை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக இங்கே நிலட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த பகுதிகளை சரியாக அவதானித்தால் பொருத்தமற்ற விடைகளை நீக்கி சரியான விடையை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். உதாரணமாக பகுதி ஏயினை கவனியுங்கள். அதிலே நிலட்டப்பட்டிருக்கின்ற அந்த டைமண்ட் ஷேப்பினை கவனியுங்கள். அதற்கு வலப்பக்கமாகவும் இடப்பக்கமாகவும் மூன்று மூன்று சங்கிலிகள் காணப்படுகின்றது. அதனை சரியாக அவதானித்தால் இங்கே நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். மூன்றாவது விடையை கவனியுங்கள். மூன்றாவது விடையிலே அந்த அமைப்பு தவறாக இருக்கின்றது. மூன்றாவது விடை. ஆகவே மூன்றாவது விடை பொருத்தமற்ற விடை. எனவே முதலாவது அல்லது இரண்டாவது விடைதான் சரியாக வரப்போகிறது. தற்போது இரண்டாவது விடையை கவனிங்கள். இரண்டாவது விடையிலே நான் ஒவ்வொரு பகுதிகளையும் பொருத்தி காட்டுகிறேன். முதலாவது பகுதி பகுதியை பகுதி ஏயினை பொருத்துகின்றேன். அதனோடு சேர்த்து முதலாவது பகுதியோடு இரண்டாவது முதலாவது பகுதியோடு மூன்றாவது பகுதி பகுதி ஏயினோடு பகுதி சியினை பொருத்துகின்றேன். நன்றாக கவனிங்கள். பகுதி ஏயினோடு பகுதி சியினை பொருத்துகின்றேன். அந்த ஒழுங்கமைப்பை பாருங்கள். அடுத்ததாக பகுதி பி, இறுதியாக பகுதி பியினை தொட தொடர்ச்சியாக பொருத்துகின்ற போது மேலதிகமாக ஒரு வளையம் காணப்படுகிறது. மேலதிகமாக நான் கூறிய அந்த ஒழுங்குமுறையை கவனியுங்கள். இரண்டாவது விடையிலே முதலாவது பகுதி ஏயினை எடுத்திருக்கின்றேன், அடுத்ததாக சியினை எடுத்திருக்கின்றேன், அடுத்ததாக பியினை எடுத்திருக்கின்றேன் இந்த படத்தின்படி ஒழுங்கின்படி. ஆகவே அந்த இரண்டாவது விடையும் தவறு. எனவே மிகச் சரியான விடை முதலாவது விடை. ஆகவே அன்புக்குரிய மாணவ செல்வங்களே, வினாப்பத்திரம் ஒன்றிற்குரிய நாற்பது வினாக்களையும் மூன்று காணொளிகளாக வழங்கி தெளிவுபடுத்தி இருக்கின்றேன். மீண்டும் ஒரு தடவை அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட தடவை செய்து பாருங்கள். மிகவும் தரமான வினாக்கள் இந்த வினாப்பத்திரத்திலே வழங்கப்பட்டிருக்கின்றது. உங்களுடைய ஆரம்ப நிலையிலே, அதாவது தரம் ஐந்திலே இப்போது இருக்கக்கூடிய தரம் ஐந்திற்கு வந்திருக்கக்கூடிய மாணவர்களுக்கு உங்களை நீங்கள் விருத்தி செய்யக்கூடிய வகையிலே இந்த வினாப்பத்திரம் அமைந்திருக்கின்றது. நிச்சயமாக இவை சார்ந்த பயிற்சிகள் ஏராளமாக செய்து பாருங்கள். அது உங்களுக்கு வெற்றிக்கு வழிவகுக்கும். மீண்டும் இன்னொரு காணொளியிலே சந்திக்கின்றேன். நன்றி.